டைனோசர்களையே விழுங்கியதா? இந்தியாவிலும் இருந்திருக்கு ஒரு ராட்சத பாம்பு. மிரள வைக்கக்கூடிய பட்டியலை பற்றி பார்க்கலாம் வாங்க. பாம்பு என்றாலே படையும் நடுங்கும் என்பார்கள். என்று நாம் பார்க்கும் பத்து அடி பதினஞ்சு அடி பாம்புகளுக்கே நாம் அலறி அடித்து ஓடுகிறோம். ஆனால் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியில வாழ்ந்த பாம்புகளை பற்றி நினைத்தாலே குலை வந்து நடுங்கிறதுன்னு தான் சொல்லணும். அவை பாம்புகள் எல்லாம் ஊர்ந்து செல்லும் ரயில்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த பூமி பந்தில் வாழ்ந்த டாப் ஐந்து மிகப்பெரிய பாம்புகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் டைட்டனோபோவா. இதுதான் பாம்புகளின் ராஜா. சுமார் அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே டைனோசர்கள் அழிந்த பிறகு பூமியை ஆண்டது தான் இந்த டைட்டனோபோவா. கொலம்பியாவின் காடுகளில் வாழ்ந்த இது சுமார் நாற்பத்தி இரண்டு முதல் ஐம்பது அடி நீளம் வரை இருந்ததாம். இதன் எடை மட்டுமே ஒரு கார் அளவுக்கு, அதாவது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோ இருக்கும். இது இரைய வந்து விஷம் வைத்து கொள்ளாத மலைப்பாம்பு போல வந்து சுற்றி கசக்கி பிழிந்து விடுமாம். முதலைகள் தான் இதற்கு வந்து ஸ்நாக்ஸாம். அதாவது பார்த்தீங்கன்னா மற்றது வாசுகி இண்டிகஸ். இது வந்து நம்ம இந்தியாவின் பெருமை மற்றது அச்சம். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட புதை படிமங்கள் மூலம் இந்த இனம் கண்டறியப்பட்டது. சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் வாசுகி பாம்பின் நினைவாக தான் இதற்கு பெயரிடப்பட்டது. இது கிட்டத்தட்ட வந்து டைட்னோபோவாவுக்கு வந்து இணையான அளவில் தான் சுமார் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பது அடி வரை வளர்ந்திருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. இது வந்து அனகோண்டா போல வந்து நீரில் இல்லாமல் நிலத்தில் வந்து வாழ்ந்த ஒரு பிரம்மாண்ட வேட்டையாடியா. மற்றது பார்த்தீங்கன்னா ஜிகாண்டோபிஸ் டைட்டனோபோவா கண்டுபிடிக்கப்படும் வரை இதுதான் வந்து உலகில் வந்து மிகப்பெரிய பாம்பாக கருதப்பட்டதா. சுமார் நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே எகிப்து மற்றது ஆப்பிரிக்க பகுதிகளில் இது வாழ்ந்தது. இதன் நீளம் வந்து சுமார் முப்பத்தி மூன்று அடி முதல் முப்பத்தி ஐந்து அடி வரை இருந்திருக்கலாம். இது வந்து யானையின் மூதாதையர்களான மொரித்தேரியம் போன்ற விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுகிறது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரீன் அனகொண்டா. இது பழங்கால பாம்பு அல்ல, இன்றும் நம்மளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு ராட்சதன். வரலாற்றில் வாழ்ந்த பாம்புகளோடு ஒப்பிடும் போதோ இது சிறியது தான் என்றாலும் இன்றைய தேதியில வந்து இதுதான் வந்து பாகுபலி. அதாவது பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் வாழக்கூடிய இது சுமார் முப்பது அடி நீளம் வரையும் இருநூற்றி ஐம்பது கிலோ எடை வரையும் வந்து வளரக்கூடியது. மேலே சொன்ன ராட்சதர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்பதை நாம புரிஞ்சு கொள்ள உதவும் உயிருள்ள சாட்சி தான் இது. நினைத்து பாருங்களேன், இந்த பாம்புகள் எல்லாம் வந்து இன்று உயிரோடு இருந்தால் மனிதர்களின் நிலைமை என்னவாக இருந்திருக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்ற ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.